வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சுக்கிர பகவான் ஒரு வருடத்துக்கு பிறகு மாளவிய யோகத்தை உருவாக்குகிறார். இதனால் மூணு அதிர்ஷ்ட ராசி மக்களுக்கு நல்லதொரு பலனும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் சூழல் இருக்கிறது. சோதிடத்தில் சுக்கிர பகவான் மக்களின் வாழ்வில் செல்வம், பெருமை மற்றும் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுகிறார். சுக்கிரன் இவர் சஞ்சாரத்தில் அவ்வப்போது ஒருவித ராஜயோகத்தை உருவாக்குகிறார். இப்பொழுது சுக்கிரன் ரிஷபராசிக்குள் நுழைந்தார். அதனால் இவர் மக்கள் வாழ்வில் மங்களகரமான பலன்களை வழங்குவதாக கருதப்படும் இந்த நிலையில் மாளவிய யோகத்தை உருவாக்குவதில் முக்கியமாக பங்கு வகித்து செயல்படுகிறார். இந்த மாளவிய யோகம் பஞ்சமுக பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சுக்கிரன் ரிஷபம், துலாம் அல்லது மீனம் ராசியில் இருக்கும்போது இந்த யோகம் உருவாகும். தற்சமயம் ரிஷபத்தில் அவர் வாசம் செய்கிறார். அல்லது சுக்கிரன் லக்னமாகவோ அல்லது நான்காவது, ஏழாவது அல்லது பத்தாம் வீட்டில் வலுவாக இருக்கும்போதோ இந்த மாளவிய யோகம் உருவாகும். அதனால் இது முதல் நான்காவது மற்றும் பத்தாவது வீட்டில் உருவாகும் மாளவிய யோகம் இந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் அல்லது ராஜயோகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மாளவிய யோகத்தின் சுப பலன்கள் தொழில் வல்லுநர்களின் வெற்றியை விளைவிப்பதோடு அவர்கள் உயர் அறிவையும் பெறுகிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒரு கவர்ச்சியான துணையும் பெற்று நலமுடன் வாழ்கிறார்கள். ஆக இந்த மாளவிய யோகத்தால் மிதுனம், மகரம், கடகமாகிய இந்த மூணு ராசி மக்கள் நல்ல பலன்களை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. மிதுன ராசி, இந்த மாளவிய யோகம் பெறும் மிதுன ராசி மக்களுக்கு சாதகமான பலன்களை சுக்கிர பகவான் வழங்குகிறார். இந்த யோகம் லக்ன வீட்டில் உருவாகுவதால் இந்த மக்களின் வாழ்வில் அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு அதிகரிப்பதை இவர் குறிக்கிறார். கடகராசி மக்கள் உலகில் பிரபலமான மக்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய சூழலை அவர் உற்பத்தி உருவாக்கி தருவார். மிதுனராசி மக்களுக்கு எல்லா விதமான பொருள் இனங்களும் கிடைக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்புகளும் இருக்கிறது. இது திருமண வாழ்க்கைக்கு மிகுந்த சிறந்த ஒரு காலமாக இருக்கும். காதலர்களுக்கும் இது ஒரு அமைப்பு ரீதியான ஒரு நல்ல மாளவிய யோகத்தை உருவாக்கி காதலர்கள் ஒருவரும் ஒருமித்த கருத்துடன் செயல்படக்கூடிய சூழலும் இருக்கும். காதலருடைய கண்ணுக்கு காதலி மிகுந்த அழகாக தோன்றக்கூடிய சூழல் இருக்கிறது. மற்றும் தம்பதிகள் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரித்து பரஸ்பரம் ஒற்றுமை மேலோங்கும்.
அடுத்து கடகம். கடகராசிக்கு இந்த யோகத்தால் வருமானம் மற்றும் லாப வீட்டில் இந்த யோகம் உருவாகிறது. அதனால் இதன் மூலம் வருமானம் உயரும். கடகராசி மக்களின் ஒட்டுமொத்த பொருளாதார நிதி நிலைமை மேம்படும் மற்றும் குடும்பத்தின் தேவைகளை கடகராசி மக்களால் பூர்த்தி செய்ய முடியும். கடகராசி மக்கள் இந்த காலத்தில் முதலீடு செய்வதற்கும் இது சிறந்த நேரமாக, சிறந்த காலமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் க கடகராசி மக்கள் இவர்களால் முதலீடு செய்யப்பட்ட பணம் இரண்டு மடங்கு, மூன்று மடங்கு, நான்கு மடங்காக உயர்ந்து இவர்களுக்கு திரும்பி வரும். இவர்கள் தங்கள் குழந்தைகளிலிருந்து சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். இவருடைய கடகராசி மக்களுடைய குழந்தைகள் நலமுடனும் வளமுடனும் இருப்பார்கள். நல்ல செய்திகளையும் படிப்பு மூலமாக தரக்கூடிய சூழல் இருக்கிறது. அதே நேரத்தில் கடகராசி மக்கள் பங்குச்சந்தை, லாட்டரி சீட்டு போன்றவற்றில் முதலீடு செய்தால் இது சிறந்த நேரம். அதில் இவர்களுக்கு நட்டம் ஏற்படாமல் லாபத்தை அள்ளக்கூடிய சூழல் இருக்கிறது. அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு இந்த மாளவிய ராஜயோகம் மிகவும் பலன் தரும் யோகங்களில் ஒன்றாக இருக்கிறது. இந்த யோகம் மகர ராசியின் ஐந்தாம் வீட்டில் உருவாகி மகர ராசி மக்களுக்கு சாதகமாக அமைகிறது. மகர ராசி மக்கள் பிள்ளைகளிடமிருந்து நல்ல செய்திகளை அவர்கள் எதிர்பார்க்கலாம். மகராசி மக்கள் தங்கள் தந்தையுடனான உறவு வலுவடையும். காதலர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு இது சிறந்த நேரமாக இருக்கிறது. மகராசி மக்களுக்கு அவருடைய காதல் பின்னி பிணைந்து பண்புடன் மேலோங்கும். தங்கள் காதலை திருமணமாக மாற்றுவதற்கு உருவாகக்கூடிய சூழலும் இந்த நேரத்தில் உருவாகும். ஆகவே இந்த காதலர்கள், மகராசி காதலர்கள் நினைத்தால் இந்த காலகட்டத்தில் தங்களுடைய திருமண கனவை நிறைவேற்றும் கொள்ளலாம். சில மகராசி மக்களுக்கு வாகனம் மற்றும் சொத்தில் முதலீடு செய்து ஒரு சேமிப்பை உருவாக்கக்கூடிய சூழலாக இந்த நேரம் இருக்கிறது. ஜாதகத்தில் மாளவிய யோகம் உள்ள சில ஆளுமைகளை நாம் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த யோகத்தால் இந்த ராசி மக்களுக்கு பணம், பெயர், புகழ் உண்டாகும். சில பிரபலங்கள் doctor A P J Abdul Kalam, Albert Johnson, Raj Kapoor, David Beckham, Sania Mirza போன்ற மற்றும் சோனியா காந்தி அவர்கள் மாளவிய யோகத்தால் நல்ல ஒரு பலனை பெற்று வாழ்வில் நல்ல ஒரு உயரத்திற்கு அடைந்தார்கள். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பின பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.